இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயிக்கு நேராக நீட்டு, அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். அப்படியே யோசுவா தன் கையில் இருந்த ஈட்டியை பட்டணத்துக்கு நேராக நீட்டினான். எரிகோ பட்டணத்தின் வெற்றிக்கு பிறகு ஆயி பட்டணத்திற்கு எதிரான யுத்தத்திலே யாக்கோபின் சந்ததியார் தோல்வி அடைந்தார்கள். முப்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். ஜனங்களுடைய இருதயம் தண்ணீராய் கரைந்து போயிற்று. யோசுவாவும் மூப்பர்களும் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக முகம் குப்புற விழுந்து கிடந்து ஜெபித்தபோது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, தேவன் கட்டளையிட்ட உடன்படிக்கை மீறி சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் பண்டம்பாடிகளுக்குள்ளே ஒளித்து வைத்ததும் உண்டே என்று கர்த்தர் சொன்னார். யூதா கோத்திரத்தை சார்ந்த ஆகான் என்கிற மனிதன் சாபத்தீடானதிலிருந்து ஒரு பாபிலோனிய சால்வையும் இருநூறு சேக்கல் வெள்ளியையும் ஐம்பது சேக்கல் பொன்னையும் எடுத்துக்கொண்டதினாலே யுத்தத்திலே தோல்வியை தழுவினார்கள். அது யூதா கோத்திரத்தை சார்ந்த ஆகான் என்று குறிக்கப்பட்ட போது அவனையும் அவனுக்குரிய அனைத்தையும் கல்லெறிந்து கொல்லப்பட்டு கற்குவியலாக குவிக்கப்பட்டார்கள். திரும்பவுமாக யோசுவா யுத்தத்திற்கு போகும்போது கர்த்தர் யோசுவாவிடம், ஆயிக்கு நேரே ஈட்டியை நீட்டு என்றார். ஜனங்கள் யுத்தம் செய்து ஆயி பட்டணத்தை தீக்கொளுத்தினார்கள். யுத்தம் முடியும் வரை யோசுவா நீட்டிக்கொண்டிருந்த தன்னுடைய கையை மடக்கவில்லை. அமலேக்கிற்கு எதிரான யுத்தத்திலே மோசேயை கோலை பிடித்து கொண்டு கரத்தை உயர்த்தி பிடித்தபோது யாக்கோபின் சந்ததியார் மேற்கொண்டார்கள். கையை கீழே விடும்போது அமலேக்கியர்கள் மேற்கொண்டார்கள். ஊரும் ஆரோனும் மோசேக்கு உதவியாக அவன் கையை தாங்கி பிடித்தார்கள். யுத்தம் முடியும் வரை மோசே தன் கையை உயர்த்தி பிடித்திருந்தான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொன்னபடி செய்தபோது யுத்தத்திலே ஜெயத்தை பெற்றார்கள். தேவனுக்கு விரோதமாக கிரியை செய்தபோது யுத்தத்திலே தோல்வியை தழுவினார்கள். தேவன் நமக்கு கட்டளையிட்டபடி நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொல்ல வசனத்தின்படி பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் கேட்க வேண்டும். நமக்கு திறக்கப்படும் வரைக்கும் தட்டி கொண்டிருக்க வேண்டும். கிடைக்கும் வரைக்கும் தேடிக்கொண்டிருக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் தனக்கு பதில் கிடைக்கும் வரைக்கும் கருத்தாய் தொடர்ந்து ஜெபித்தான். கையளவு மேகம் தெரியும் வரைக்கும் தொடர்ந்து ஏழு முறை ஜெபித்ததன் விளைவாக மழையை ஆண்டவர் பொழிய பண்ணினார். தேவனிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் எப்படி தேவன் சொல்லுகிற வண்ணம் தொடர்ந்து ஜெபிக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, மோசேயும் யோசுவாவும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய கரத்தினாலே கோலை உயர்த்தி பிடித்தும் ஈட்டியை நீட்டியும் யுத்தத்திலே ஜெயத்தை பெற்றுக்கொண்டது போல உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க. இடைவிடாமல் ஜெபிக்கவும், சோர்ந்து போகாமல் ஜெபிக்கவும், கருத்தாய் ஜெபிக்கவும், பெற்றுக்கொள்ளும் வரை ஜெபிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.